சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். இப்போது நாடெங்கிலும் பரபரப்பாக பேசப்படுகிற ஒரு விஷயம் என்னவென்றால், குடியரசுத் தலைவர் உச்ச நீதிமன்றத்திற்கு இந்த ஆர்டிகல் 143யின் கீழே அட்வைசரி கன்சல்டேஷன் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டிலிருந்து சில கேள்விகளை, அதாவது ஒரு 14 கேள்விகளை கேட்டு, சந்தேகம் கேட்டு கருத்து சொல்லுமாறு அனுப்பி வைத்திருக்கிறார் உச்ச நீதிமன்றத்திற்கு. இப்ப இது எதை தொடர்ந்து இந்த கருத்து கேட்பு அமைந்திருக்கிறது என்று பார்த்தால், உச்ச நீதிமன்றம் நீதியரசர்கள் பர்திவாலா மற்றும் நம்முடைய மகாதேவன் நீதியரசர் ஆகியோர் வழங்கிய ஒரு தீர்ப்பிலே மாநில அரசு நிறைவேற்றிய சட்ட மசோதாக்களை ஆளுநர் பிரசிடென்ட்டுக்கு ரெஃபர் பண்ணுகிற போது அந்த ரெஃபரன்ஸின் அடிப்படையிலே அந்த மசோதாவிற்கு அவர் அசன்ட் ஒப்புதல் கொடுக்க வேண்டும். அதை 3 மாதத்திற்குள்ளே அந்த ஒப்புதலை அவர் வழங்க வேண்டும் என்று ஒரு தீர்ப்பை கூறியிருந்தார்கள். இது நாடெங்கிலும் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியது. இது குறித்துத்தான் ஒரு கேள்வியை குடியரசுத் தலைவர் கேட்டிருக்கிறார். 14 கேள்விகளிலே இதுவும் ஒன்று. என்ன என்றால், ஆர்டிகல் இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் 201 கீழே குடியரசுத் தலைவர் இது போல 3 மாதத்திற்குள், அதாவது ஒரு டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணி 3 மாதத்திற்குள் அசன்ட் ஒப்புதல் வழங்க வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறதா என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். இது எதுக்காக இப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஆர்டிகல் 201ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, the president may assent to the bill, இது ஒன்று. The president may withhold the bill. ஆனால் அந்த 201ல எந்த விதமான டைம் ஃப்ரேமோ வித்தின் தி ஸ்டிப்புலேட்டட் டைம், அதாவது ஒரு 3 மாதத்துக்குள்ளே இந்த பில்லை நீங்கள் ஒப்புதல் அளிக்கணும், அல்லது ஆளுநருக்கு மீண்டும் வித் டைரக்ஷன் திருப்பி அனுப்பிச்சு இதில் சில மாற்றங்களை செய்து மாநில அரசுக்கு மறுபடியும் அனுப்பி வையுங்கள் என்று அந்த குடியரசுத் தலைவர் அலுவலகத்திலிருந்து அனுப்பி வைக்க வேண்டும் என்று எங்கேயும் குறிப்பிடப்படவில்லை. ஆக இந்த அட்வைஸ், அதாவது இது போல திருப்பி அனுப்பப்பட்ட அந்த பில்லை மறுபடியும் தகுந்த திருத்தங்கள் செய்து 6 மாதத்திற்குள் மீண்டும் பிரசிடென்ட்டுக்கு அனுப்பி வைக்கலாம்னு அதுக்கு தான் டைம் லைன் பிரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து இந்த 201 ஆர்டிக்கிளில் வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து குறிப்பிட்டு 3 மாதம் அப்படின்னு சொல்லப்படவில்லை. ஆனால் நீதியரசர்கள் வழங்கிய அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பிலே வந்து ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2016ஆம் ஆண்டு ஒரு அபிஷியல் மெமரண்டம் என்று சொல்லுவார்கள். அதாவது அலுவலக குறிப்பு, அதாவது உள்துறை அமைச்சகத்தின் சார்பாக ஒரு அலுவலக குறிப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், இந்த மாநிலங்களினுடைய இந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கின்ற விஷயங்களிலே தேவையில்லாமல் காலதாமதத்தை தவிர்ப்பதற்காக 3 மாதத்திற்குள்ளே குடியரசுத் தலைவர் வந்து அதற்கு ஒப்புதல் வழங்கலாம் அப்படின்னு ஒரு அபிஷியல் மெமரண்டம் வந்து அது வெளியிட்டிருக்குது. இந்த அபிஷியல் மெமரண்டம் வெளியிடப்பட்டிருக்கிற இந்த ஒன்றை உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பிலே அதே வாசகத்தை ரீப்ரொடியூஸ் பண்ணி இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இது அரசாங்கம்தான் இந்த அபிஷியல் மெமரண்டத்தை அனுப்பிச்சிருக்குது, அரசாங்கம்தான் இந்த சுற்றறிக்கையை அனுப்பி இருக்கிறது. ஆகவே அரசாங்கம் என்ன சொல்லி இருக்கிறதோ, மத்திய அரசாங்கம் என்ன சொல்லி இருக்கிறதோ அதைத்தான் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தன்னுடைய தீர்ப்பிலே சொல்லி அதையே எடுத்துக்கொள்ளலாம். 3 மாதத்திற்குள்ளே பிரசிடென்ட் அவர்கள் இது போல இந்த பில்ஸை அவர்கள் வந்து அப்ரூவல் செய்யலாம். ஆனால் அந்த 201ல அந்த மாதிரி டைம் ஃப்ரேம் இல்லை என்கின்ற காரணத்திற்காக இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு சட்ட கருத்தாக இருந்தாலும் கூட கேட்பதற்கு குடியரசுத் தலைவருக்கு உரிமை இருக்கிறது. ஆர்டிகல் 143 அந்த உரிமையை கொடுத்திருக்கிறது. ஆனால் அது எதை எதை கேட்கணும் அப்படிங்கிறதுலையும் சில முன் தீர்ப்புகள் இருக்கு. அப்படி பார்க்குறப்ப ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட கொஷின் ஆஃப் லா, ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்தால் ஒரு கொஷின் ஆஃப் லா அடிப்படையிலே சட்ட கேள்வி எழுப்பப்பட்டு அதன் அடிப்படையிலே ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்ட போது அப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு சம்பந்தப்பட்ட ஒரு சட்ட கருத்தை கேட்க முடியாது என்று 1992 உச்ச நீதிமன்றம் AIR பக்கம் 522இல், அதாவது வந்து காவிரி வாட்டர் டிஸ்பியூட் ட்ரிபியூனல் வழக்கிலே இது தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரி பார்க்கிறப்ப இந்த மாதிரி குடியரசுத் தலைவர் அலுவலகத்திலிருந்து இப்படி கேள்வி கேட்க முடியுமா? இது ஏற்கனவே தீர்ப்பு வழங்கப்பட்ட உச்ச நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை இந்த 143 என்கின்ற இந்த அட்வைசரி ஆர் கன்சல்டேட்டிவ் ஜூரிஸ்டிக்ஷன்ல கொண்டு வர முடியுமா என்கிற ஒரு சட்ட பிரச்சனை நாளைக்கு உச்சநீதிமன்றத்திலே எழுப்பப்படும். ஆகவே இந்த வகையிலே நாம் இந்த விஷயங்களை தெரிந்து கொள்வது அவசியம். நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.